பொங்கல்களை செய்து கொண்டிருக்கின்ற இந்த அருமையான நேரம், அருமையான நன்னாள்.
ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனலூடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் சண்டிலிப்பாய் சீரணி நாகபூசணி அம்மன் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்திலே இன்றைய தினம் 1008 பொங்கல் உற்சவமானது இடம்பெறுகின்றது. அது தொடர்பான காணொளிகளை நாங்கள் தற்போது சென்று பார்வையிடுவோம். வாருங்கள், அது தொடர்பான காணொளிகளை பார்வையிடுவோம்.
தற்பொழுது நாங்கள் சண்டிலிப்பாய் சீரணி நாகபூசணி அம்மன் ஆலயத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். பொன்னாலை வீதியை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தற்போது நாங்கள் அங்கால சண்டிலிப்பாய் பெட்ரோல் செட்டுகள் இருக்கின்றது. அங்கால இப்போ பெட்ரோல் செட் கழிஞ்ச உடனே கோயில் வருகுது பாருங்க. சண்டிலிப்பாய் சீரணி நாகபூசணி அம்மன் ஆலயம் வருகுது பாருங்க. தற்பொழுது நாங்கள் பொன்னாலை வீதி சண்டிலிப்பாய் சீரணி நாகபூசணி அம்மன் ஆலயத்தினுடைய முன் வாசலிலே எம்பெருமானத்தினுடைய வரவேற்பு அடையாளத்தை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தற்போது நாங்கள் எம்பெருமானுடைய ஆலயம் நோக்கி நமது பயணமானது இடம்பெறுகின்றது. கோயில் சென்று கோயில் நிகழ்வை உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். தற்போது பாருங்கள், கோயிலுக்கு முன் வாசலிலே இருக்கின்ற ஒரு கல்யாண மண்டபம் ஒன்று இருக்கின்றது. மிகவும் நட்சத்திர மகால் போல் காட்சியளிக்கும், மிகவும் அழகாக காட்சியளிக்கும். சண்டிலிப்பாய் சீரணி நாகபூசணி அம்மன் ஆலயத்துக்கு செல்லும் பாதையில் உள்ள கல்யாண மண்டபத்தை தாண்டி தற்போது நாங்கள் கோயிலுக்கு முன் வாசலுக்கு வந்துட்டோம் பாருங்கள். அடியவர்கள் தற்போது 3 மணியிலிருந்து தற்போது பொங்கல் உற்சவமாக இடம்பெற்று கொண்டு இருக்கின்றது. இந்த பாருங்க, அந்த கோயில் முன் வாசல் அந்த அம்பாளுடைய சிலைகள் இருக்கின்றது. கோயிலுக்கு உள்ளுக்கு நாங்கள் இப்போ போக போகிறோம். கோயிலுக்கு போக முதல் அருள்மிகு சீரணி நாகபூசணி அம்பாள் தேவஸ்தான வருடாந்த மகோத்சவ பொங்கல் விழா அந்த ஓட்டு அந்த பேனர் ஒன்று ஒட்டி கட்டியிருக்கணும். அந்த பொங்கல் நிகழ்வுகளை வேறுங்க உள்ளுக்கு கோயிலுக்கு போய் உள்ளுக்கு போய் என்னென்ன பொங்கல் நிகழ்வுகளை உங்களை வீடியோ தெரியப்படுத்துகிறோம். இதுதான் பாருங்க கோயில் முன் வாசலை. கோயில் முன் வாசல் மிகவும் மிகவும் அழகாக காட்சியளிக்கும் சண்டிலிப்பாய் சீரணி நாகபூசணி அம்மன் ஆலயத்தை தான் நீங்கள் தற்போது பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். இன்றைய தினம் 1008 பானைகளிலே பொங்கலானது இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அடியவர்கள் எம்பெருமாளுக்கு இப்போ தாங்களும் சேர்ந்து இந்த அம்பாளுக்கு பொங்கல் பொங்க வேண்டும் என்பதற்காக ஓடோடி வந்து அந்த பொங்கல் பானைகளிலே பொங்கல் பொங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
தற்போது பாருங்க, அடியவர்கள் புடைசூழ எம்பெருமாளுக்கான பொங்கல் நிகழ்வானது இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. பிற்பகல் 3 மணியளவிலே இடம்பெற்ற இந்த பொங்கல் நிகழ்வானது தற்பொழுது இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளது. அந்த காணொளியை தான் பார்க்குறீங்கள். அடியவர்கள் எம்பெருமாளுக்கு பொங்கல் படைக்க வேண்டும், எம்பெருமாளுடைய அருட்கடாட்சம் தமக்கும் கிடைக்க வேண்டும் என்று எம்பெருமாளுக்கு பொங்கல் பானைகளிலே பொங்கி படைப்பதற்காக ஆவலாக காத்திருக்கின்றார்கள். தற்போது பொங்கலானது இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. எம்பெருமாளுக்கு முன் வாசலிலே அடியவர்கள் கூடுதலாக பொங்கல் பொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இடம் போதாது என்பதால் கோயில் பின் வாசல் கோயில் சுற்றி வர எம்பெருமாளுக்கு தற்போது பொங்கலானது பொங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் அடுக்கடுக்காக நேர்த்தியாக அழகாக வரிசையாக பொங்கலானது இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. பாருங்கள், அந்த பொங்கல் எங்கு பார்த்தாலும் அந்த பொங்கல் பானையை தான் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மிகவும் அழகாகவும் எம்பெருமாளுக்கு பொங்கல் பானையிலே பொங்கல் படைத்து எம்பெருமானுக்கு படைக்க வேண்டும் என்பதற்காக சண்டிலிப்பாய் மற்றும் யாழ்ப்பாணம் வேறு வேறு வெளிநாடுகளிலிருந்தும் பெருந்திரளான மக்கள் எம்பெருமாளுக்கு பொங்கல் பொங்குவதற்காக ஓடோடி வருகை தந்திருக்கிறார்கள். சண்டிலிப்பாய் மக்கள் மட்டுமல்ல, எல்லா இலங்கையிலுள்ள அனைத்து மக்களும் எம்பெருமாளுக்கு தரிசித்து பொங்கல் பொங்கி 1008 பானைகளிலே பொங்கல் பொங்கி அந்த நிகழ்வை மிகவும் அழகாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பொங்கல் பானைகளிலே பொங்கல் பொங்குகின்ற புகைகள் வருகின்ற காணொளியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது இந்த கோயில் பின்வாசலிலான் இந்த பொங்கலானது தற்போது இடம்பெற்று கொண்டிருக்கிறது. கூடுதலான பொங்கல் என்பதால் இடம் போதாது என்பதால் கோயில் முன்வாசலிலே அடியவர்கள் பொங்கி கோயில் பின்வாசல் மூலஸ்தானத்திலே தற்போது பின்னால் பொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பாடசாலை மாணவர்கள், டியூஷன் கிளாஸில் இருக்கின்ற மாணவர்களும் ஆசிரியர்களுடன் வருகை தந்து இந்த பொங்கல் நிகழ்வை மிகவும் சிறப்பாக பொங்கிக் கொண்டிருக்கின்ற காணொளிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். தற்போது நீங்கள் பார்க்கிற இடமானது அரச மரத்துடன் எம்பெருமானுடைய நாகங்கள் கீழே இருந்து அடியவர்களுக்கு தரிசிப்பதற்காக நாகங்கள் இருக்கின்ற அந்த காணொளியை பார்க்குறீங்கள். தற்போது நாங்கள் கோயில் அந்த முன் வாசல் போய் சுற்றி அப்படியே இந்த வாசலுக்கு முன் வாசலுக்கு வருகை தந்துள்ளோம். தற்போது பாருங்கள், அந்த முன் வாசலிலே இருக்கின்ற வாசல் தாண்டியும் அடியவர்களுடைய எங்கு பார்த்தாலும் பொங்கல் பானைகளாகத்தான் தற்போது காட்சியளித்துக் கொண்டிருக்கும் சண்டிலிப்பாய் சீரணி நாகபூசணி அம்மன் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்திலே 1008 பானைகளிலே பொங்கல் உற்சவமானது இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அந்த காணொளிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட்டு கொண்டு இருக்கிறீர்கள். வாங்க வாங்க நடங்கண்ட.
அம்பிகை மெய்யடியார்களே, 2024ஆம் ஆண்டுக்கான பொங்கல் விழாவானது மிகவும் சிறப்பான முறையிலே எம்பெருமாட்டி அடியார்களாலே மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த பொங்கல் விழாவிலே கலந்து கொள்ள விரும்பும் அடியவர்கள்.
சண்டிலிப்பாய் சீரணி நாகபூசணி அம்பாள் ஆலயத்தின் வருடாந்த மகோத்சவ பொங்கல் நிகழ்வானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த காணொலியை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். சண்டிலிப்பாய் சீரணி நாகபூசணி அம்பாள் ஆலயத்தில் நடைபெறுகின்ற 1008 பொங்கல் உற்சவமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த காணொலிகளை நாங்கள் தற்போது பார்வையிடுவோம், பாருங்கள்.
தற்பொழுது அம்மாள் வீதி உலா வருகின்ற காணொளி இடம்பெறப் போகின்றது. அடியவர்கள் தமது பொங்கலை படைத்துள்ளனர். பாருங்கள், பொங்கி படைத்து எம்பெருமானுடைய வருகையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள்.
வானுவர் அரித்தவர் அன்னப்பயில் ஒளி ஆலவாயில் நன்னிய சிவன் யாம் மொழிதரும் பாத்திரம் கருவக்கொள் பூப்படையன காவலர்க்கு உரிமையின் உரிமையின் உதவி ஒளிகள் செருமா உமைக்கும் சேவலும் காண்கிறார். இது யாருக்கு? சேரமான் பெருமாள் நாயனார். குதிரைப்படையுடைய சூழ சேரமான் பெருமாள் நாயனாருக்கு நான் எழுதுகிறேன் என்று சொல்லி தடுத்து சொல்லுகிறார். பண்பால் யாழ் பயில்.
சண்டிலிப்பாய் சீரணி நாகபூசணி அம்மன் ஆலயத்தின் வருடாந்த பொங்கல் உற்சவம் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது. தற்போது இடம்பெற்று முடிவடைந்துள்ளது. தற்போது நாங்கள் வீடு நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். பாருங்கள், மிக்சர், கடலை, அதில் கச்சானுகள் எல்லாம் விற்குது. அதில் வாங்கிக்கொண்டு வீடு நோக்கி செல்ல போகின்றோம். மீண்டும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.